அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரி அருகே ஏரங்காட்டு கொட்டாய் பகுதியில் வசித்து வருபவர் தான் ஆறுமுகம். இவருக்கு தற்போது 47 வயசாகுது. இவர் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்துட்டு வராரு. இவருடைய மனைவி தான் ஜோதி. இவங்களுக்கு 47 வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு 2 மகள்களும் 2 மகன்களும் இருக்காங்க. இதில் மூத்த மகளுக்கு 20 வயசாகுது. கடந்த 7ஆம் தேதி வழக்கம் போல மருந்து கடைக்கு வேலைக்கு சென்ற ஆறுமுகம் அதன் பிறகு அவர் வீட்டுக்கே திரும்பல. நீண்ட நேரமாகியும் அவர் வராததால குடும்பத்தார்கள் பதட்டம் அடைந்திருக்காங்க. அவரை பல இடங்கள்லையும் தேடி பார்த்துருக்காங்க. ஆனால் எங்கே தேடியுமே அவர் கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் வெயிட் பண்ணி பல இடங்களில் தேடி பார்த்துருக்காங்க. எங்கும் கிடைக்காததால மறுநாள், அதாவது 7ஆம் தேதி இரவே வர வேண்டியது காணாமல் போனதால் 8ஆம் தேதி முழுவதும் தேடியிருக்காங்க. கிடைக்காததால் மறுநாள் 9ஆம் தேதி போயிட்டு அவருடைய மனைவியான ஜோதி தருமபுரி டவுன் போலீஸில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. கடைக்கு வேலைக்கு சென்ற என் கணவன் வீட்டுக்கே வரவே இல்லை, அவர் எங்கே போனாருன்னு தெரியல, அவளை காணோம் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து ஆறுமுகத்தை தேடும் பணியில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இதற்கிடையில தான் தருமபுரியை அடுத்த மதிக்கோன் பாளையம் ஏரியில் அடையாளம் தெரியாத ஒரு ஆணுடைய சடலம் தண்ணீரில் மிதப்பதாக அந்த பகுதியினர் போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. உடனே சம்பவ இடத்திற்கு போலீசாரும் போயிருக்காங்க. அந்த சடலத்தையும் மீட்டிருக்காங்க. அப்போ சடலத்துடைய முகம் முழுவதுமே சிதைந்திருந்ததால இறந்தவர் யார் என்பதில் அடையாளம் கண்டறிவதில் போலீசாருக்கு சிரமம் ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த பகுதியில் யாராவது காணாமல் போயிருக்கதா ஏதாவது புகார் எதுவும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து ஆய்வு செய்யும் போது தான் ஆறுமுகம் என்பவர் காணாமல் போனதாக தருமபுரி நகர காவல் நிலையத்துக்கு புகார் இருந்திருக்கு. இதனால ஆறுமுகத்தின் குடும்பத்தாரை தொடர்பு கொண்ட போலீசார் அவங்களுக்கு இந்த தகவலை தெரிவித்து இந்த இந்த ஆறுமுகம் தானா அப்படின்னு சொல்லி வந்து எங்களை வந்து நேரில் வந்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சம்பவ இடத்திற்கு சென்ற ஆறுமுகத்துடைய குடும்பத்தார் வந்து அந்த ஏரியிலிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த சடலத்தில் இருந்த உடை மற்றும் சில அடையாளங்களை வைத்து இறந்து போனது வந்து ஆறுமுகம் தான் அப்படிங்கிறத உறுதியும் செஞ்சிருக்காங்க. போலீசாரும் சடலத்தை மீட்டு உடற்கூறாய்வுக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்துச்சு. அதில் ஆறுமுகத்துடைய தலையில பல வெட்டுக்காயங்கள் இருந்ததும் கொலை செய்து ஏரியில் வீசப்பட்டதும் தெரிய வந்துச்சு. இதையடுத்து போலீசார் கொலை வழக்காக பதிவு செய்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டாங்க. அப்போதுதான் ஆறுமுகத்துடைய குடும்பத்தாரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொள்ளும் போது பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது ஆறுமுகம் மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்து வந்த நிலையில ஜோதி அதே ஊரில் ஒரு ஹோட்டலையும் நடத்திட்டு வந்திருக்காங்க. அப்போ பக்கத்து ஊரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரான சீதாராமன் அடிக்கடி ஜோதி நடத்திட்டு வந்த அந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுவதை வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. இப்படி அடிக்கடி சீதாராமன் ஜோதியுடைய ஹோட்டலுக்கு வந்ததால அவங்களுக்கும் சீதாராமனுக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. சீதாராமனுக்கு தற்போது 35 வயசு ஆகுது. அவருக்கு 10 வருடங்களுக்கு முன்பே திருமணமான நிலையில மனைவி மற்றும் 2 குழந்தைகளோட வசித்து வராரு. அடிக்கடி சீதாராமன் ஜோதியுடைய கடைக்கு வந்து சென்றதால அவங்களுக்குள்ள ஏற்பட்ட இந்த பழக்கமானது நாளடைவில் திருமணத்தை மீறிய உறவாக மாறியிருக்கு. இதனால சீதாராமனும் ஜோதியும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க.
இப்படியே தங்களுடைய கள்ளக்காதலையும் தொடர்ந்து வந்திருக்காங்க. இதனால் கணவனுடைய நடத்தை சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சீதாராமனுடைய மனைவி தன்னுடைய கணவனை கண்காணிக்க ஒரு கட்டத்தில் சீதாராமனும் ஜோதியும் தகாதவர்கள் இருப்பதும் அவங்க இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்த விஷயத்தை அறிந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதனால் சீதாராமனுடைய மனைவி தன்னுடைய கணவனை கண்டிச்சிருக்காங்க. கள்ளக்காதலை கைவிடும்படியும் கூறியிருக்காங்க. ஆனால் சீதாராமனோ கள்ளக்காதலை கைவிடாமல் ஜோதியுடனான உறவை தொடர்ந்து வந்திருக்காரு. அடிக்கடி ஜோதியோடைய ஹோட்டலுக்கு போய் அவரோட உல்லாசமாக இருக்கிறதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. எத்தனையோ முறை சீதாராமன் அவருடைய மனைவி கண்டிச்சும் போது கூட சீதாராமன் கள்ளக்காதலை கைவிடாததால இனி நான் உன்னோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு குழந்தைங்க அழைச்சிட்டு சீதாராமனை பிரிஞ்சு அவருடைய மனைவி சென்றுட்டாங்க. அதன் பிறகு சீதாராமன் எப்போதுமே தன்னோட இருக்கணும், நினைத்த போதெல்லாம் உல்லாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ என்னுடைய ஹோட்டலே நீ வேலை பாரு, நான் உன்னை ஒரு பார்ட்னராக மாதிரி சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஜோதி மீது இருந்த மோகத்தின் காரணமாக சீதாராமனும் ஆட்டோ தொழிலை சைடில் வச்சுட்டு முழு நேரமும் ஹோட்டலில் இருந்து அவர் ஜோதியோட சேர்ந்து வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. தன்னுடைய கள்ளக்காதலான சீதாராமனை ஜோதி ஹோட்டலில் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராகவே சேர்த்துக்கிட்டாங்க. இப்படியே நாட்களும் செல்ல ஒரு கட்டத்தில் ஜோதியுடைய மூத்த மகள் மீது சீதாராமனுக்கு ஆசை வந்திருக்கு. உடனே ஜோதி கிட்ட சொல்லியிருக்காரு, உன்னுடைய மகளான சத்யாவை எனக்கு திருமணம் செஞ்சு வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் ஜோதி மறுத்திருக்காங்க. அப்புறம் ஜோதி கிட்ட சீதாராமன், நீ உன்னுடைய மகளை எனக்கு திருமணம் செஞ்சு வச்சா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நானும் உங்களுடைய கடைசி வரைக்கும் இருந்துருவேன், எனக்கு சீக்கிரமாக உன் மகளை திருமணம் செய்வை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு உன் மகளோட வாழணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய கள்ளக்காதலோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதி தன்னுடைய மகளை வற்புறுத்தி இரண்டாவதாக சீதாராமனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் இந்த திருமணத்தில் ஜோதியுடைய கணவனான ஆறுமுகத்துக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனால் ஜோதி தான் இல்லை, அவன் நல்ல பையன், எனக்கு ஹோட்டலில் பார்ட்னராகவும் இருக்கான், நாளை பின்ன நமக்கு ஹெல்ப்பாகவும் இருப்பான், கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான் அப்படி இப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனான ஆறுமுகத்தை மனசையும் மாற்றிருக்காங்க. அதே போல் இதே மாதிரி தான் தன்னுடைய மகளான சத்யாவிட்டையும் பேசி அவங்களையும் திருமணத்துக்கு வற்புறுத்தி சம்மதிக்க வச்சிருக்காங்க. அதன் பிறகு சீதாராமன் வந்து ஜோதியோடைய மூத்த மகனான சத்யாவையும் திருமணம் செஞ்சுக்கிட்டு அவரோடையும் வாழ ஆரம்பிச்சிருக்காரு. திருமணமான 6 மாதத்திலேயே தனது கணவர் தாயுடன் தகாத உறவில் இருப்பதை சத்யா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மருமகனான அதாவது கணவனான சீதாராமன் ஹோட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அம்மாவோட உல்லாசமாக இருக்கிறதும், வீட்டுக்கு வந்த பிறகு தன்னோட உல்லாசமாக இருக்கிறதும், இப்படி தன்னுடைய கணவனுக்கு மனைவியும் வேணும் மாமியார் வேணும் அப்படின்னு சொல்லி உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராரு அப்படிங்கிற விஷயத்த சந்தியா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால அவங்க கடுமையான அதிர்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் தான் கணவனான சீதாராமன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லி, நீங்கள் அம்மாவோட தகாத உறவை கைவிடுங்க, நான் உங்களோட சேர்ந்தே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சீதாராமனோ அதை கேட்கவே இல்லை. எனக்கு நீயும் வேணும் அம்மாவும் வேணும், நான் எனக்கு 2 பேருமே வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் வெறுத்து போன சந்தியா இனி நான் உங்களோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியேறி ஓசூருக்கு போயிட்டு அங்கே ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. அருகிலேயே அறையெடுத்து அவங்களும் தங்கி வந்திருக்காங்க.
இப்படி தினமும் பகல்ல மாமியாரோடவும் இரவு மனைவியோடனும் உல்லாசமாக இருந்த சீதாராமனுக்கு இது கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால தனக்கு மனைவியும் வேணும் மாமியார் வேணும் என்ற கொள்கையோடு வாழ்ந்துட்டு வர சீதாராமன் மனைவியை எப்படியாவது பேசி சரி பண்ணி அவளை மீண்டும் அழைச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓசூருக்கு போயிருக்காரு. ஓசூருக்கு போயிட்டு தன்னுடைய மனைவியான சந்தியாவை பார்த்து நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ஆனால் அப்பவும் சந்தியா வந்து இல்லை வர முடியாது, உங்களுக்கு என் அம்மா தானே வேணும், நீங்கள் அவங்களோடய இருங்க, என்னை விட்டுருங்க, நான் என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், இனி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கோபமான சீதாராமன் நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காரு. ஆனால் எவ்வளவோ வற்புறுத்தியும் கூட மனைவியான சந்தியா வராததால் கோபமான சீதாராமன் தன்னுடைய மனைவியான சந்தியாவை அடிச்சிருக்காரு. அதன் பிறகு எவ்வளோ சொல்லியும் பார்த்து வர முடியாதுன்னு அவங்க விடாப்படியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சீதாராமன் இன்னும் உனக்கு 2 நாள் டைம் தருவேன், ஒழுங்கு மரியாதை நீ வீட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியான சந்தியாவை மிரட்டிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அதன் பிறகு இந்த விஷயம் எப்படியோ ஆறுமுகத்துக்கு தெரிய வந்திருக்கு. தன்னுடைய மகளை அடிச்சிட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதால ஆறுமுகம் தான் மகள்கிட்ட என்னமா நடந்துச்சு, என்னமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவ்வளோ நாளாக இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லாத சந்தியா வேறு வழி இல்லாமல் நடந்த அனைத்து உண்மைகளையும் அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. அம்மாவுக்கும் சீதாராமனுக்கும் இடையே தகாத உறவு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் அவங்க உறவை கடைசி வரைக்கும் தொடரணுக்காக தான் என்ன அம்மா வந்து அவனுக்கு கட்டி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதால நான் இங்கே வந்துட்டேன்ப்பா. ஆனால் அவர் என்னை நானும் வேணும் அம்மாவும் வேணும்னு சொல்லி தான் என்னை வற்புறுத்துறாரு, என்னை மீண்டும் வீட்டுக்கு அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஆறுமுகம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. தன்னுடைய தகாத உறவுக்காக தன்னுடைய மகளுடைய வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி ஜோதியை வந்து கண்டிச்சிருக்காரு. நீ இப்படி ஒரு பட்ட பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியான ஜோதியையும் ஆறுமுகம் அடிச்சிருக்காரு, கடுமையாக தாக்கியிருக்காரு. இதனால ஜோதி வந்து ஆத்திரம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமும் நீ மருமனோட தகாத உறவு இருந்தனா உன்னை நான் கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் தன் மனைவியான ஜோதியை வந்து மிரட்டியிருக்காரு. இதனால தன்னுடைய கணவர் உள்ளவரை தன்னுடைய தகாத உறவு இருப்பது மருமனோட தகாத உறவு இருப்பது சிரமமாக இருக்கும் என்பதால ஜோதியும் சீதாராமனும் சேர்ந்து ஆறுமுகத்தை தீர்த்து கட்ட முடிவும் செஞ்சிருக்காங்க. அதற்காக சீதாராமன் தன்னுடைய நண்பரும் சக ஆட்டோ ஓட்டுநருமான சரவணன் என்ப வாடகைக்கு ஒரு ஈகோ ரக கார் ஒன்றையும் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. தன்னுடைய தகாத உறவுக்கு என்னுடைய மாமனாரே வந்து இடையராக இருக்காரு, அதனால் அவரை போட்டு தரணும் அப்படின்னு சொல்லி நண்பர்கள்கிட்ட சொன்னால் அவங்க வரமாட்டாங்க, இதனால் ஏதாவது பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி யாரும் நமக்கு உதவ மாட்டாங்க, அதனால் நண்பர்கள்கிட்ட வேறு ஒரு பொய்யை சொல்லி தான் அவங்கள ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சக ஆட்டோ ஓட்டுநரான முருகன், சரவணன், சங்கர், கணேஷ், பிரவீன்குமார் ஆகியோரை பார்த்து சீதாராம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்கிட்ட 50,000 ரூபாய் பணம் வாங்கினாரு. ஆனால் நான் எத்தனையோ முறை கேட்டு பார்த்தும் அவர் நீண்ட நாட்களாக தராமல் என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் அவரை கடத்தி அந்த பணத்தை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் சரக்கு பாட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறியிருக்காரு. மாமனாரை கொலை செய்யணும், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கடத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் தனக்கு அவர் கடன் கொடுக்கணும், கடன் கொடுக்காம ஏமாத்துறாரு அப்படின்னு சொன்ன உடனே நண்பர்களும் சரி என்ன 50,000 பணத்தை மிரட்டி வாங்கி கொடுக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. இதை கேட்ட சீதாராமனுடைய நண்பர்களும் யாரென்றே தெரியாமல அந்த நபரை கடத்த முடிவும் செய்கிறாங்க. அதனால தான் கடந்த 7ஆம் தேதி அன்று கலெக்டர் ஆஃபீஸிலிருந்து காரணி ஓனி நோக்கி ஆறுமுகம் பைக்கில் போய்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது சீதாராமனும் அவருடைய நண்பர்கள் 4 பேருமே சேர்ந்து காரில் அந்த வழியில் காத்திருந்திருக்காங்க. அப்போ ஆறுமுகம் அந்த பைக்கில் வந்ததுமே 5 பேருமே சேர்ந்து ஆறுமுகத்தை வழிமறிச்சிருக்காங்க. அப்போ 4 பேருமே பேசிட்டு இருக்கும்போது ஏற்கனவே தான் கையில் மறைத்து வைத்திருந்த ஒரு கல்லை எடுத்து சீதாராமன் தன் மாமனாரான ஆறுமுகத்தின் தலையில பலமாக தாங்கியிருக்காங்க. எங்கே அவர் ನನ್ನ மருமகன் கூப்பிட்டுருவாரோ அப்படிங்கிற முன்னாடியே அவர் சுதாரிச்சுக்கிட்டு அவரை நிறுத்தின உடனே டக்குன்னு வந்து பின்னாடி வந்து ஆறுமுகத்தை தாக்கியிருக்காரு. இதனால் அவர் நிலை குலைந்து மயங்கி விழுந்திருக்காரு. அதன் பிறகு அங்கே இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து அவரை காரில் தூக்கி போட்டிருக்காங்க. மேலும் ஆறுமுகம் வந்து ஓட்டி வந்த அந்த பைக்கையுமே காரில் ஏற்றி கொண்டு அங்கிருந்து புறப்பட்டிருக்காங்க. நீண்ட நேரமாக அவர்கள் காரிலேயே தர்மபுரி பகுதியை சுற்றி சுற்றி வந்திருக்காங்க. கடைசியாக அவர்கள் மலைப்பகுதிக்கு காரில் சென்று அங்கு எல்லோரும் சேர்ந்து மதுவும் அருந்திருக்காங்க. பின்னர் மது போதையிலேயே இருந்தவர்கள் ஆறுமுகத்தை அடித்து டார்ச்சர் செய்திருக்காங்க. 50,000 ரூபாய் பணம் கொடுத்துருன்னு சொல்லியே மிரட்டியிருக்காங்க. ஆனால் இவரை கடத்திட்டு வந்தது கொலை செய்யறதுக்கு தான் 50,000 ரூபாய் பணம் இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து சீதாராமனுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை அவர் தன் நண்பர்கள்கிட்ட சொல்ல, அவரும் வந்து மயங்கிய நிலையில் இருந்ததால் என்ன நடக்கு அப்படின்னு தெரியாமல் ஆறுமுகத்தால் பேச முடியாமல் இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் ஆறுமுகத்து எவ்வளோ பண்ணாலும் இவன் எனக்கு காசே தரமாட்டான்டா, இப்படி ஏமாத்திட்டே இருக்கிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக ஆறுமுகத்தை கொலை செய்வது போல நடித்து சீதாராமன் தான் வைத்திருந்த கல்லை எடுத்து மீண்டும் மீண்டும் ஆறுமுகத்தை தலையில பலமாக தாக்கியிருக்காரு. இதில் ஆறுமுகம் அங்கேயே துடிதுடித்து உயிரிழந்துட்டார். அதுக்கப்புறம் நண்பர்கள் என்னடா கடத்திட்டு வரணும்னு சொன்ன, இப்படி அவர் மேலே இந்த கோபத்தை நீ அடிச்சே கொன்னுட்டியடா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஆயிருக்காங்க. அப்புறம் சரி நம்ம ஏதோ நான் ஒரு இதில் தப்பு பண்ணிட்டேன்டா, என்னை மன்னிச்சிருங்கடா, நான் வந்து பணம் தரமாட்டேன்னு சொன்னதால அந்த ஆத்திரத்தில் இப்படி பண்ணிட்டேன்டா, எனக்கு இந்த பாடியை மறைக்க எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அதன் பிறகும் வந்து சீதாராமன் தன் நண்பர்கள்கிட்ட நாடகம் ஆடியிருக்காரு. அதையும் அவருடைய நண்பர்கள் நம்பியிருக்காங்க. அதன் பிறகு உயிரிழந்த ஆறுமுகத்துடைய சடலத்தை காரில் வைத்து கொண்டு நகரப்பகுதியை ஓட்டியுள்ள மதிக்கோணம்பாளையம் ஏரி பகுதிக்கு வந்திருக்காங்க. அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் பார்த்து அவர்கள் அந்த சடலத்தை ஏரியில வீசிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. போலீசார் இறந்த ஆறுமுகத்தின் மகளான சத்யாவிடம் விசாரித்த போதுதான் அவங்க தான் என்னுடைய கணவனான சீதாராமனுக்கும் அம்மாவான ஜோதிக்கும் தகாத உறவு இருந்திருக்கு. இந்த விஷயத்தை நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என் அப்பாவான ஆறுமுகத்துக்கிட்ட சொன்னேன். ஆனால் சொன்ன கொஞ்ச நாளையே என் அப்பா இருந்தது எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இதுக்கு பின்னணியில் என்னுடைய கணவனும் என்னுடைய அம்மாவும் இருப்பாங்களோ அப்படிங்கிற எனக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போலீஸார்கிட்ட இந்த அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருந்திருக்காங்க.
இதனால இருவர் மீதும் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சீதாராமன், ஜோதி இருவரையுமே போலீசார் தங்களுடைய பாணியில விசாரித்த போதுதான் நடந்த அத்தனை உண்மைகளையும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து ஜோதி, சீதாராமன் மற்றும் சீதாராமுடைய நண்பர்களான முருகன், சரவணன், சங்கர், கணேஷ், பிரவீன் குமார் ஆகியோரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் கடத்தலுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த காரையும் பறிமுதல் செய்தனர். மாமியாருடன் தகாத உறவில் இருப்பதற்காக மாமனாரையே நண்பர்களின் உதவியோடு கொலை செய்து ஏரியில் வீசிய இந்த சம்பவமானது தர்மபுரி பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.